அண்ணே.
இருபது உனக்கு அப்புறம்
அப்படியே பக்கத்தில் வா, க்ளோஸ்.
கடைசியா
கல்பனா அம்மா புடி.
ஆ சரி, இதுலேயும் காட்டு.
கடைசி லிஸ்ட்ல பாரு பாப்பா.
ஆ,
இன்னைக்கு தான் கொடுத்தாங்களாம்.
இதெல்லாம் அமௌண்ட் இது பூரா எல்லாம் கன்ஃபார்ம் ஆனதுண்ணே. இதெல்லாம் காசு சாயங்காலம் தரேங்கிறேன். ஆ, அதை எப்படி நம்ம கொடுத்தோம்?
இது எல்லாமே பணம் கொடுத்தவங்களோட டோக்கன் நம்பரு. அதை மட்டும் தான் எடுத்து போடுறோம்.
கல்பனா இங்கே வந்து புடிமா.
நம்பரை வந்து உங்களோட நம்பரை நாங்கள் போடுறோமா செக் பண்ணிக்கோங்க குரூப்பில்.
உட்காந்து இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே உட்காரு. எடுத்து வந்து உட்காரு.
ஒன்று, ரெண்டு, மூணு, வந்துருண்ணே, காமிச்சிட்டானா பரவாயில்ல.
நீ எடுத்து அப்படியே உள்ள போறப்ப காமிச்சிட்டே வர முடியும் நம்பரை. ஆடியோ கால்ல இருந்து வெளியே நேர்ல பார்த்துக்க வேண்டியதா வரும்.
நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒம்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒம்பது, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஆறு.
கம்மியாக.
அதுதான் அதான் சொன்னேன்.